34 இடங்களில் டிராஃபிக் சிக்னல்ஸ் பொதுவாக போட்டுட்ருக்குறோம். இப்போ அதெல்லாமே இப்போ வந்து வெகு விரைவாக வந்து அது வந்து முடிவுக்கு, ஏன்னா எப்படியா இருந்தாலும் அதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு அதை எரெக்ட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும். அந்த காலகட்டத்தில் ஒரு சில இந்த டிராஃபிக்கு இதாகிறது போகிறது அது வந்து ஒரு சில நேரங்களில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. அதை வெகு விரைவாக அதை செய்யணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். வித்தின் கிட்டத்தட்ட ஒரு வாரம் 15 நாளுக்குள்ளே அந்த சிக்னல்ஸ்லாம் ஆப்ரேஷனில் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசாங்கம் வந்து நம்முடைய நகரத்தை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு நம்முடைய இந்த சிட்டி சர்வேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கேமரா அதெல்லாம் பொருத்தி இந்த நம்முடைய டிராஃபிக்கை மானிட்டர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்முடைய எதிரிகள், அதாவது குற்றவாளிகள் நடமாட்டத்தை கண்டறியறதுக்கான ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு 17 இடத்துல வந்து இது மாதிரி வந்து இந்த கேமராவுடன் கூடிய அந்த டிராஃபிக் சிக்னல்லாம் போடணும் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஒரு சில திட்டங்களை கொண்டு வரதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க.
அதே போல் காவல் நிலையங்களில் வந்து கட்ட பஞ்சாயத்து.
யார் குற்ற செயலில் ஈடுபடுறாங்களோ அவங்க பேரில் தான் நடவடிக்கை எடுக்கப்படுது தவிர அன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடாதவங்க சும்மா போகிறவங்க பேரெலாம் கேஸ் போடுறது காவல்துறையுடைய வேலை இல்லை, அது பண்ணுறது இல்லை. இப்போது நீங்கள் புதுசாக ஒரு கம்ப்ளைண்ட் இன்றைக்கி வந்து இது மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க, நூதனமாக ஜிபே மூலியமாலாம் வந்து இது மாதிரி அவங்ககிட்ட வாங்குறாங்க போகிறாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அதை நிச்சயமாக அது கவனிக்கப்படும்.